Hi friends, welcome to my channel Jannal Akka. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெசிபி என்னன்னு பார்த்துலாமா? சூப்பரான டெசர்ட் ரெசிபிங்க. நல்ல வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க அப்படின்னா டக்குன்னு செய்யக்கூடியது, ரொம்ப டைம் எடுத்துக்கிறாம ரொம்ப சீக்கிரமாக சூப்பராக டேஸ்டியாக சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு ரெசிபி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ரொம்ப நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே இல்லை. குறிப்பிட்ட ஒரு நாலே நாலு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சிடலாங்க அந்த டெசர்ட் ரெடி ரெசிபி. இந்த டீட்டெயிலான வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு முக்கால் கப்பு ஜீனியும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ரொம்ப அந்த இந்த பாகு பதம் எதுவுமே இல்லை, நல்லா இதாக கரைஞ்சா போதும். அது கூட ஃப்ளேவருக்காக குங்குமப்பூ சேர்த்தா பரவாயில்ல, இல்லாட்டி பரவாயில்ல. அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன வேணும்னா ஃப்ரெஷ் க்ரீம் வேணும். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நீங்கள் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கிது. ஒரு டப்பா நீங்கள் வந்து சேர்த்துக்கிடலாம். இல்லை வீட்லேயே நீங்கள் கூட நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ரெடி பண்ணலாங்க. பால் ஆடையை எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை லைட்டாக வந்து மிக்சியில் பிளெண்ட் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் கூட நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாதாம், பிஸ்தா எந்த நட்ஸும் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த நட்ஸை வந்து அது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரிச்சாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த ரெசிபி. டக்குனே செய்யலாம். அடுப்புலாம் நீங்கள் வந்து ரொம்ப போட்டு வேலை செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இருக்காது. அடுப்பில் நின்று ரை லைட்டாக வந்து இந்த ஜீனி பாகு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். நம்ம நறுக்கி வச்ச நட்ஸை எல்லாம் அந்த க்ரீமோட தடவிட்டு பால் பவுட்ரு பாக்கெட்டும் அதே மாதிரி எல்லா இடங்கள்லையுமே நம்மளுக்கு கிடைக்கிது. பத்து ரூபா பாக்கெட் வந்து மூணு பாக்கெட் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு டப்பாவுக்கு மூணு பாக்கெட் சே சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, உங்கள் வீட்டில் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு பாக்கெட் ப்ரெட்டுக்கு இந்த அளவுகள் எல்லாமே செஞ்சுருக்கோம். இது கூட பார்த்திங்கன்னா ரவுண்டாகவும் நீங்கள் வந்து ப்ரெட் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு சும்மா சதுரமாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா சதுரமாகவும் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம க்ரீமை வந்து நடுவில் ஸ்டஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சுட்டு நம்ம ஜீனி பாகு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து லைட்டாக குங்குமப்பூ சேர்த்தாதாங்க இந்த கலர் கிடைக்கும். அப்படி உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா எல்லோ ஃபுட் கலர் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய ஆப்ஷனல். ரெண்டு சைடும் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே கூட டக்கு டக்குன்னு செஞ்சே நீங்கள் வந்து சர்வ் பண்ணிடலாங்க. மேலே வந்து கார்னிஷ்காக நம்ம வந்து கொஞ்சோண்டு பிஸ்தாவை வந்து தூவிட்டு ஸ்ட்ராபெரி இல்லைன்னா ப்ளம்ஸ் இந்த மாதிரி எது கூட நீங்கள் கூட வச்சுக்கலாம். வச்சு அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் அப்படியே சூப்பராக உடனே செஞ்ச உடனே உடனே தீந்துருச்சு. இப்போ நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணி இருக்கோம் இல்லையா, நம்ம அதில் சுற்றி எட்ஜஸ் பூரா வேஸ்ட்டாக போகும்னு மட்டும் நினச்சிடாங்க. அதை வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்படி எங்கள் வீட்டு பிள்ளைய சாப்பிடுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுனே செஞ்சிடலாம்.
உங்கள் கெஸ்ட்டு உங்களை பாராட்டிட்டு போயிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. பாருங்கள், வேஸ்ட்டான அந்த ப்ரெட் ஸ்லைசஸை கூட அந்த க்ரீம் மிச்சமானதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே அதெல்லாம் சூப்பராக சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.